விஜய் தொலைக்காட்சியில் கதாநாயகி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துனாங்க இல்லையா? அப்போது நிறைய பேர், நிறைய பெண்மணிகள் அவங்களுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அதில் ஒருத்தவங்க தான் நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் வந்து இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காங்க ராஜி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில். அண்ட் அது மட்டும் இல்லை, பனி விழும் மலர் வனம் அப்படின்ற ஒரு விஜய் தொலைக்காட்சி சீரியல்லையும் ருபீனா ருபிசீனா அப்படின்ற அந்த ட்வின்னும் வந்து நடிக்கிறாங்க இல்லையா? இப்போது மெயின் லீடாக வந்து இந்த ட்வின் சிஸ்டர்ஸ் வந்து நடிக்கிறாங்க. எதில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தமிழில் இல்லைங்க, மலையாளத்தில் வந்து நடிக்கிறாங்க. மலையாளத்தில் ஒரு புத்தம் புது சீரியலில் இவங்க ரெண்டு பேருமே வந்து லீட் கேரக்டர் வந்து பண்ணி அந்த ஒரு serial ஒரு மகா வரவேற்பு அடையிற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு நிகழ்வு வந்துட்டு மக்கள் எல்லாரையுமே ரொம்பவே சந்தோஷப்படுத்தியிருக்கு. இந்த ட்வின் சிஸ்டர்ஸ் வந்து இப்போ தமிழை தாண்டி இப்போ மலையாளத்துக்கு வந்து போயிட்டாங்களா, சூப்பர் சூப்பர், அந்த serial வந்து ரொம்பவே ஹிட் அடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து எல்லாருமே அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆரத்தி ஆதிரை அப்படின்ற ஒரு கேரக்டரில் தான் ரெண்டு பேருமே வந்து நடிக்க இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு serial மக்கள்கிட்ட ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.